சிவாய நம. இது வந்து நாடி ஜோதிடம் உண்மையாண்ட பாகம் ஒன்றின்ற தொடர்ச்சி இது. அப்போ அதில் போய் அப்போ அவர்கிட்ட இது என்னும்போது அவர் இப்படி கேட்டுட்டு அந்த ஓலையிலேருந்து வாசிக்கும்போது அப்போ நான் கேட்டேன், ஐயா இந்த ஓலை இருக்கா நீங்கள் தெரிவிங்களாண்டு. அப்போ அவர் எந்த ஒரு தயக்கம் இல்லாமல் தந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் என்னிட்ட தந்துட்டு அவர் வெளியில் போட்டார். அப்போ நான் அப்போ அந்த ஓலையை நான் வாங்கி வாசித்தேன். நான் அதில் என்னுடைய பேர், அப்பா அம்மாண்ட பேர், நான் கட்ட போகிற என் மனைவியின் பேர், எனக்கு எத்தனை பிள்ளைகள் இருப்பினம், நான் என்ன படிச்சோண்டிருக்கிறேன், எத்தனாம் ஆண்டு படிக்கிறேன், சகோதரங்கள் எப்படி இருப்பினம், அவைக்கு எத்தனை பிள்ளைகள், இப்படி பல பல விதமான உண்மைகள் அதில் இருந்தது. நான் இந்த நாட்டில் பிறந்த நான் இப்போ அந்த நாட்டில் இல்லை அப்படின்னு நிறைய எல்லாம் சொல்லி இருந்தது. அந்த எழுத்துக்கள் வந்து ஒரு பாட்டு வடிவத்தில் இருந்தது. அதோட அந்த புள்ளி இருக்காது எழுத்துக்களுக்கு. அப்போ அதை வந்து அவர் எனக்கு முன்னால் இப்போ நான் அங்கே வந்தோடனே போய் எழுதுறதுக்கும் சந்தர்ப்பம் இல்லை. இரண்டா நான் அப்போ தான் வந்து கொண்டு கைதையை கொடுத்துட்டு அவர் ஓலை எடுத்துக்கொண்டு வந்து எனக்கு முன்னால் வாசிக்கிறார். அப்போ எழுதுறதுக்கும் சந்தர்ப்பம் இல்லை. இதை நான் பார்க்குறதுக்கு முன்னே நான் யோசிச்சு, நான் சில விளைவியல் வந்து மனத்தை வாசிக்கிற தன்மையால் மைண்ட் ரீடிங் என்று சொல்லுவினோம். அப்படியான இவைக்கு தன்மையால் எல்லாம் ஏதாவது தேவதைகள் அதுகளை வசியம் பண்ணி அந்த தே அவைகள் மூலமாக என்ன சொல்லினமாண்டு கூட எண்ணங்கள் இருந்தது. ஆனால் அந்த ஓலைச்சுவடியை பார்த்த பின்பு அதில் இருந்தது எல்லாத்தையும் வாசித்த பின்பு இதெல்லாம் பொய் பொய் இல்லை, இது உண்மைதான். ஆனால் அந்த உண்மையானவர்களை கண்டுபிடிக்கிறது மிகவும் கடினம். இதுவரை காலங்களில் தேடினதில் அவர் ஒருவர் தான். நான் பல ஓலைச்சுவடிகளை பல இடங்களில் பார்த்ததில் அவர் ஒருவர் தான் அப்படி உண்மையாக இருந்தார். அந்த ஓலைச்சுவடி என்னிடம் தந்தார். அந்த ஓலைச்சுவடியை நான் பார்த்த நான் பார்த்து அதில் எல்லா தகவல்களும் அதில் இருந்தது. இது கேட்டு நான் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒரு இப்போ இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு மேலே வரும் கிட்டத்தட்ட இந்த இந்த ஓலைச்சுவடி நான் கேட்டு இதுவரையும் எனக்கு அது சொன்னதுபடி ஒரு தொண்ணூறு வீதத்துக்கு மேலே நடந்துன்னு தான் இருக்குது. நான் எனக்கு குழந்தைகள் பிறக்கக்கு முன்னமே இது சொன்னது, நான் கல்யாணம் கட்டக்கு முன்னமே என் மனைவியின் பேர்லேருந்து எல்லாம் சொன்னது, இதுவரையும் அது நடந்துன்னு தான் இருக்குது. ஒரு தொண்ணூறு வீதத்துக்கு மேலே. ஒரு பத்து வீதம் எப்போவுமே எதுவாக இருந்தாலும் நூறு வீதம் நடவாது. கடவுளை தவிர யாருமே ஒருவற்றை காலங்களை நூறு வீதம் சொல்ல முடியாது. ஒரு அண்ணளவாக ஒரு இது சொல்லலாம். இது இது சார்ந்த உண்மைகள் யாரும் உங்களுக்கு நீங்களும் இப்படி அனுபவப்பட்டிருந்தால் தெரிவிங்கள், இது உண்மையாக பொய்யாண்டு. இது நான் இங்கே பகிர்றதெல்லாம் என்னுடைய அனுபவம், என்னுடைய தேடலில் எனக்கு கிடைத்த பதில்கள். அதற்காக உங்களுக்கும் அதே பதில் கிடைக்கணுமென்று இல்லை. எனக்கு கடவுள் இருக்கா, இதெல்லாம் உண்மையாக, தமிழர்கிட்ட கலைகள் எல்லாம் இப்படி உண்மையாண்டு ஒரு நீண்ட அவாவில் நான் தேடின போது எனக்கு கிடைத்த பதில்கள்லாம் இந்த பதில்கள். அதே மாதிரி உங்களுக்கும் இந்த தேடல்கள் இருந்தால் தேடி பாருங்கள்.